அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவைத்துடைய வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக், யூடியூப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? ஜும்மா தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய பொழுது விடுமுறைக்காக செல்லக்கூடிய உறவுகள் அனைவரும் உங்களது பொருள்களை மிகவும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்ஸை கவனமாக வைத்துக்கொள்ளுங்க. பேக் சைடு உள்ள பாக்கெட்டில் வைக்காம ஃப்ரண்ட் சைடு உள்ள பாக்கெட்டில் வச்சுட்டு மிகவும் கவனமாக வைத்துக்கொள்ளுங்க. காலையிலேருந்து 2 பேர் என்னுடைய பர்ஸ் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிறாப்புல. ஒரு ஆள் சகோதரர் மாலியாவிலேருந்து தற்போது கால் பண்ணாப்புல, ஒரு ஆள் சகோதரர் ஃபாயில் சிட்டிலேருந்து ஒரு ஆள் கால் பண்ணாப்புல. மாலியாவில் உள்ள ஆள் 40 நாள் பணம் மிஸ் ஆச்சுன்னு வேறு தகவல் சொல்லிக்கிறாப்புல. அப்போ உங்களுடைய பொருள்களை, உங்களுடைய மணிப்பரசுகளை கவனமாக பத்திரமா வச்சுக்கொள்ளுங்க. குறிப்பாக உங்களுடைய பர்ஸில் வந்து டெலிஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஜிமெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே குறிப்பாக இதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் என்ன செய்யுங்க, இதே மாதிரி வச்சுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் தற்போது தான் நமது ஓட்டுநர் சேமித்திர யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முழுமையாக வீடியோவை பாருங்கள். இப்போ வரக்கூடிய காலங்களில் சிறு சிறு வீடியோவாக நம்ம போட்டு, ஏன்னா அதிக அளவு வீடியோ இருந்தால் டவுன்லோட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதால சிறு சிறு வீடியோவாக நம்ம போடுவோம் என்பதை சொல்லிக்கொள்கிறோம். குறிப்பாக நீங்கள் இப்போ தான் முதலாவது வீடியோ பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்துக் கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கான பேங்க் ரேட் மற்றும் கோல்டு ரேட் மற்றும் இன்றைக்கான வானிலை தகவலை மட்டும் தற்போது அறிவிக்கிறேன். இன்றைக்கான பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரி ஒரு தினார் வந்து இந்தியாவுடைய மதிப்பு வந்து 231லேருந்து 32 வரை அனைத்து வித பேங்க்லேயும் இருக்குது. இதில் அதிகப்படியான பேங்க் ரேட்டுன்னு பார்த்தா வால்ஸ்ட்ரீட் பேங்கில் வந்து 232 ரூபா 13 காசு, டாலர் கோ பேங்க்லேருந்து 232 ரூபா 23 காசு, குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் பொறுத்தவரை 232 ரூபா 29 காசு என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அதே மாதிரி ஸ்ரீலங்கா பணத்தை பொறுத்தவரை குவைத் நாட்டுடைய ஒரு தினார் காசு வந்து சராசரியாக 602லேருந்து 601 வரைக்கும் சராசரியாக போய்கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா வால்ஸ்ட்ரீட் பேங்க் வந்து 602 ரூபா 85 காசு இருக்குது. டாலர் கோ பேங்க் வந்து 602 ரூபா 53 காசு இருக்குது. குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சை பொறுத்தவரை 602 ரூபா 41 காசு இருக்குது என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். அதுபோல் இன்றைக்கான கோல்டு ரேட்டை பொறுத்தவரை 24 கிராம் கோல்டு வந்து 1 கிராம் 12 தினார் 520 காசு. 11 கேரட் 22 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 11 தினார் 480 காசு. அது போக 21 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 10 தினார் 950 காசு. 18 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 9 தினார் 390 காசு என்ற நிலவரப்படி போய்கொண்டது. இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை சராசரியாக இன்றைக்கான வெயில் 19 டிகிரிலேருந்து 18 டிகிரி வரை இருக்கும் என தகவல் வந்துள்ளது.
குளிர்களை பொறுத்தவரை கரெக்டாக 7 டிகிரிலேருந்து 6 டிகிரி வரை குளிர் இருக்கும் என வானிலை தகவல் வந்திருக்கு. குறிப்பாக சொன்னால் குளிர் காற்றுகள் அதிகமாக வீசக்கூடும் என்ற வானிலை தகவல் வந்துள்ளது. அதனால் நைட் நேரங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க உங்களது ஜாக்கெட் மற்றும் குளிருக்கான சேஃப்டியான பொருள்களை வைத்துக்கொண்டு நைட் நேரங்களை வேலை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷால்லா அடுத்த பதிவுகளை வேலைவாய்ப்பு தகவல் மற்றும் அனைத்து விதமான முக்கியமான தகவலை உங்களை நான் சந்திப்பதை அறிவிச்சுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.